ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. இப்போ TN +2 மேத்தமெட்டிக்ஸில் எக்ஸாம்பிள் 1.33, எக்ஸாம் 1.33 பார்க்க போகிறோம். கொஸ்டின் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு மூணு ஈக்குவேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, x plus y plus z equal to a, x plus 2y plus 3z equal to b, 3x plus 5y plus 7z equal to c அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. என்ற நேரிய சமன்பாடுகளின் தொகுப்பின் தீர்வுகள் ஒரு சாராமாறி குழுமமாக இருப்பதற்கு ஏ, பி மற்றும் சியில் உருவாகும் நிபந்தனையை காண்க. அது என்ன சொல்றாங்கன்னா, எப்போதுமே நம்ம கூட ஈக்குவேஷன் கொடுக்குறப்ப ஈக்குவேஷன் வலது பக்கத்துல இருந்து சில நம்பர்ஸ் இருக்கும், கான்ஸ்டன்ட் நம்பர்ஸ் இருக்கும். இப்போ அந்த நம்பர்ஸுக்கு பதிலாக ஏ, பி, சி அப்படிங்கிற கான்ஸ்டன்ட்டை கொடுத்துருக்காங்க. கான்ஸ்டன்ட்டை கொடுத்துட்டு இந்த சமன்பாடுகளின் தீர்வுகள் வந்து ஒரு சாராமாரி குடும்பம். ஒரு சாராமாரி குடும்பம்னா என்னன்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், சரிங்களா? ஒரு சாராமாரி குடும்பமா இருக்குன்னு சொன்னா அந்த ஏபிசி என்னவா இருக்கும்னு கேட்கல, ஏபிசியோட மதிப்பு என்னன்னு கேட்கல, ஏபிசிக்கு இடையில என்ன ரிலேஷன்ஷிப் எக்ஸிஸ்ட் ஆகணும், ஏபிசிக்கு இடையில என்ன கண்டிஷன், என்ன நிபந்தனை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ கொஸ்டின் என்ன அப்படின்னா, ஒரு மூணு சமன்பாடு கொடுத்துட்டு அந்த மூணு சமன்பாட்டினுடைய மூணு ஈக்குவேஷன் கொடுத்துட்டு அந்த மூணு ஈக்குவேஷனோட solution one parameter family of சொல்யூஷனாக இருந்துச்சுன்னா, ஒன் பேராமீட்டர் ஃபேமிலி ஆஃப் சொல்யூஷனாக இருந்துச்சுன்னா ஏபிசிக்கு இடையில இருக்கக்கூடிய கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகே, நமக்கு தெரியும் ஒன் பேராமீட்டர் ஃபேமிலி ஆஃப் சொல்யூஷனா என்னன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிள் 31ல 30ல பார்த்துருக்கோம், 30ல பார்த்துருக்கோம். 30, 31 ரெண்டு ப்ராப்ளம் ஒன் பேராமீட்டர் ஃபேமிலி of சொல்யூஷனா என்ன, டூ பேராமீட்டர் ஃபேமிலி ஆஃப் சொல்யூஷனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். இப்போ one parameter family of solution, ஒரு சாரா மாதிரி குடும்பம், ஒரு சாரா மாதிரி குடும்பம் அப்படின்னு சொன்னா மாறிகளின் எண்ணிக்கையை விட தரம் வந்து ஒரு நம்பர் கம்மியா இருக்கும். Rho of A slash B equal to rho of A கண்டுபிடிக்கணும் இல்லையா? இதோட வேல்யூவானது, ரேங்கோட வேல்யூவானது நம்பர் ஆஃப் வேரியபிளை விட ஒரு நம்பர் கம்மியாக இருக்கும். நம்பர் ஆஃப் வேரியபிளோட ஒரு நம்பர், மாறிகளின் எண்ணிக்கையை விட தரம் வந்து ஒரு நம்பர் கம்மியாக இருக்கும். இப்போ நம்ம கொடுத்துருக்கிற சமன்பாட்டில் பாருங்க, எத்தனை மாறிகள் இருக்கு? Variables X Y Z, X Y Z. எல்லா மூணு ஈக்குவேஷன்லையுமே எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிற மூன்று மூன்று மாறிகள் தான் இருக்கு, சரியா? மூணே மூணு வேரியபிள் தான் இருக்கு. அப்போ number of variable 3, number of variable 3 அப்படின்னு சொன்னால் ரேங்க், இந்த தரம் வந்து என்னவா இருக்கணும் நமக்கு, இதை விட ஒன்று கம்மியாக இருக்கணும். ஒரு சாரா மாதிரி குடும்பம், ஒன் பேராமீட்டர் ஃபேமிலி அப்படின்னு சொன்னால், ஒன் பேராமீட்டர் ஃபேமிலின்னு சொன்னால் இந்த மூணை விட ஒரு நம்பர் கம்மியாக இருக்கணும். அப்போ ரேங்க் வந்து எனக்கு என்னவா இருக்கணும், ரெண்டுன்னு இருக்கணும்.
சொல்லப்படுதுங்களா? ஸோ 3 நம்பர் ஆஃப் வேரியபிள் விட ஒரு நம்பர் கம்மியாக இருந்துச்சுன்னா அது ஒன் பேராமீட்டர் ஃபேமிலி, ஒரு சாரா மாறி குடும்ப தீர்வுகள்னு சொல்லுவோம். ரெண்டு நம்பர் கம்மியாக இருந்துச்சுன்னா மாறிகள் எண்ணிக்கை 3ஆ இருக்கிறப்ப தரம் வந்து 1ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு நம்பர் கம்மியாக இருந்துச்சுன்னா இரு சாரா மாறி குடும்பம், 2 பேராமீட்டர் ஃபேமிலி ஆஃப் சொல்யூஷன் சொல்லிட்டு ஏற்கனவே படிச்சிருப்போம் நம்ம. சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு ஒரு சாரா மாறி குடும்பம்னு சொன்னதுனால வேரியபிள்னோட எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸோட எண்ணிக்கை வந்து 3ஆ இருக்குது. மாறிகளின் எண்ணிக்கை 3ஆ இருக்கிறதுனால நமக்கு தரம் வந்து 2ன்னு கிடைக்கும். இந்த ரெண்டு மேட்ரிக்ஸினுடைய ரேங்க் வேல்யூ வந்து நமக்கு 2ன்னு கிடைச்சா போதும். சரியா? ஸோ அப்போ ரோ ஆஃப் ஏ ஸ்லாஷ் பிஏ கண்டுபிடிச்சி அதுலேருந்து தரம் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவோமா, ரேங்க் கண்டுபிடிக்க ட்ரை பண்ணுவோமா? ஸோ அப்போ இதனோட சொல்யூஷன் எழுதுறேன். முதல்ல கொடுத்துருக்கிற 3 ஈக்குவேஷன் வரிசையாக எழுதுவோமா? ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னால் x plus y plus z equal to a ஒரு ஈக்குவேஷனு. அடுத்து x plus 2y plus 3z equal to பின்னு ஒரு equation, 3x plus 5y plus 7z equal to c அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஈக்குவேஷன். மொத்தம் 3 ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. எப்போதுமே சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் சமன்பாட்டு தொகுப்பு கொடுத்தாங்கன்னு சொன்னால் முதல்ல அதனுடைய அணி வடிவம் மேட்ரிக்ஸ் ஃபார்ம் எழுதிடணும். சரிங்களா? ஸோ இப்போ இதனுடைய அணி வடிவம் மேட்ரிக்ஸ் ஃபார்ம். இதோட மேட்ரிக்ஸ் ஃபார்ம் எப்படி இருக்கும்? எப்போதுமே சமன்பாட்டு தொகுப்பினுடைய மேட்ரிக்ஸ் ஃபார்ம் ஆனது ax equal to b அப்படிங்கிற அமைப்பில் தான் இருக்கும். Ax equal to b அப்படிங்கிற அமைப்பில் தான் இருக்கும். இதில் ஏ அப்படிங்கிறது கெழுக்களின் அணி, கோஎஃபிஷியன்ட் மேட்ரிக்ஸ்னு சொல்லுவோம். அதாவது சமன்பாட்டை இடது பக்கம் எக்ஸ் ஒய் இசட் இருக்கு இல்லையா, எக்ஸ் ஒய் இசட்டினுடைய கெழுக்களை பூரா எடுக்கணும், கோஎஃபிஷியன்ஸை பூரா எடுத்து ஒரு அணி ஃபார்ம் பண்ணிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷனில் கோஎஃபிஷியன்ஸ் 1 1 1, எக்ஸனோட கோஎஃபிஷியன்ட் 1, ஒய்யோட கோஎஃபிஷியன்ட் 1, இசட்டோட கோஎஃபிஷியன்ட் 1. அப்போ 1 1 1 சொல்லிக்கலாம். செகண்ட் ஈக்குவேஷன்லேருந்து 1 2 3, தேர்ட் ஈக்குவேஷன்லேருந்து 3 5 7. சரிங்களா? ஸோ இதுதான் ஏ அப்படிங்கிற மேட்ரிக்ஸு. எக்ஸ் அப்படிங்கிற மேட்ரிக்ஸ் என்ன, மாறிகளின் அணி, வேரியபிள் மேட்ரிக்ஸ் சொல்லுவோம். ஸோ மொத்தம் மூணே மூணு வேரியபிள் தான் இருக்குது, எக்ஸ் ஒய் இசட்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அடுத்த நம்ம என்ன சொல்லிடலாம், மாறிகளின் எண்ணிக்கை ஈக்குவல் டு 3 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம் அடுத்த லைனில். அடுத்து பி அப்படிங்கிறது வலது பக்கம் இருக்கக்கூடிய கான்ஸ்டன்ட்ஸ் ஏ பி சின்னு சொல்லிட்டு நமக்கு மொத்தம் 3 கான்ஸ்டன்ட் இருக்குது. நம்ம 3 கான்ஸ்டன்ட்டே இதை எடுத்துக்கிறோம் நம்ம. Okay fine. So இப்போ இதில் மாறிகளின் எண்ணிக்கை எழுதிடலாமா? தேர்ஃபோர் மாறிகளின் எண்ணிக்கையை ஸ்மால் என் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்மால் என் ஈக்குவல் டு 3. மொத்தம் மூணே மூணு வேரியபிள், எக்ஸ் ஒய் இசட் மூணே மூணு வேரியபிள் தான் இருக்குது. So n equal to 3. English எப்படி சொல்லுவோம்னு சொன்னால் நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ், இங்கிலீஷில் நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். சரி, ஓகே. இப்போ நமக்கு ஏ தெரியும், எக்ஸ் தெரியும், பி தெரியும் இல்லையா? இந்த மூணையும் வச்சுட்டு ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸ், விரிவுபடுத்தப்பட்ட அணி எழுதுவோமா?
விரிவுபடுத்தப்பட்ட அணி இங்கிலீஷில் வந்து ஆகுமெண்டட் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸ். சரியா? அப்போ இதோட ஆகுமெண்ட் மேட்ரிக்ஸ் என்ன எழுதுவோம் அப்படின்னு சொன்னால் A/B. நம்ம ஏற்கனவே ருச்சி காப்பள்ளி தேற்றத்தின்படி பார்த்துருக்கோம். ஒரு சிஸ்டம் ஆஃப் இக்குவேஷன், ஒரு சமன்பாட்டு தொகுப்பானது ஒருங்கமைவு தன்மை உடையதாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் A/B எழுதி அதில் ரோ எக்கலன் ஃபார்முக்கு மாற்றி ரோ ஆஃப் A/Bயும் ரோ ஆஃப் ஏயும் சமமாக இருக்கான்னு செக் பண்ணுவோம். சரியா? அதுலேருந்து நம்ம என்ன தான் பார்த்துட்டு இருக்கோம், A/B matrix தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? கன்சிஸ்டன்ஸாக இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு A/B தானே யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் எப்போதுமே A/B தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ A/B AB சேர்த்தணும்னு சொன்னால் 1 1 1 A matrix, அடுத்து ஒரு 1 2 3, அடுத்து ஒரு 3 5 7 A matrix, ஒரு ஸ்லாஷ் போட்டு அதோட பியை சேர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் பி மேட்ரிக்ஸ் என்ன இருக்குது? ஒரு ஏ பி அண்ட் ஒரு சி, ஒரு ஏ பி அண்ட் சி. சரிங்களா? ஸோ இப்படி தான் நமக்கு தேவையான விரிவுபடுத்தப்பட்ட அணி. சரியா? நமக்கு தேவையான விரிவுபடுத்தப்பட்ட அணி. இப்போ விரிவுபடுத்தப்பட்ட அணியில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் மூலை விட்டங்களுக்கு கீழே உள்ள எண்களை பூரா பூஜ்ஜியமாக்க போகிறோம். சரியா? அதாவது டயகனலுக்கு கீழே இருக்க எண்கள். ஸோ அப்போ டயகனல் என்னது? இதான் டயகனல். மூலை விட்டங்கள் வந்து இதுதான் டயகனல் எலமெண்ட்ஸ் இதுதான். அப்போ இந்த மூலை விட்டங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த எண்களை பூரா ஜீரோ ஆக்கணும். இந்த எண்களை பூரா ஜீரோ ஆக்குறாங்கன்னா முதல்ல என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு நம்பரையும் ஜீரோ ஆக்கணும். சரிங்களா? என்ன செய்யணும்னா ரோ எக்கலன் ஃபார்ம் நிறை ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றுறோம். சரிங்களா? நிறைய ஏறுபடி வடிவத்துக்கு மாற்றுறோம். ஸோ முதல்ல இந்த ரெண்டு நம்பரையும் ஜீரோ ஆக்கணும். இந்த ரெண்டு நம்பருமே அது இருக்கக்கூடிய ரோவினுடைய முதல் நம்பர், முதல் நம்பருங்கிறதுனால அதுக்கு நேராக ஃபர்ஸ்ட் ரோல என்ன நம்பர் இருக்கோ அது கூட ஆப்ரேட் பண்ணி ஜீரோ ஆக்க ட்ரை பண்ண போகிறோம். சரிங்களா? இதற்கு நிறைய ப்ராப்ளம் பார்த்துட்டோம். ஸோ நான் டேரக்டாக எழுத ஆரம்பிக்கிறேன். சரியா? ஸோ அப்போ நமக்கு அப்புறம் என்ன சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னால் முதல் ரோல எந்த சேஞ்சும் கிடையாது. அப்போ இந்த ஃபர்ஸ்ட் ரோ அப்படியே எழுதிக்கலாமா? 1 1 1 A, ஏ கொஞ்சம் தள்ளி எழுதிக்கணும். ஃபர்ஸ்ட் ரோ நம்ம அப்படியே எழுதிக்கலாம். Okay, right. So இப்போ செகண்ட் ரோ எழுதணும். செகண்ட் ரோவில் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வந்து 1 தான் இருக்குது. இந்த 1 நம்ம 0 ஆக்க போகிறோம். அதுக்கு நேராக ஃபர்ஸ்ட் ரோல இருக்க எலமெண்ட் 1 தான். அப்போ ரெண்டையும் டேரெக்டாக சப்ட்ராக்ட் பண்ணிட்டாலே போதுமா? ரெண்டையும் நேரடியாக கழிச்சிட்டாலே நமக்கு 0 கிடைச்சிரும். ஸோ அப்போ எதில் மாற்ற போகிறோம்? செகண்ட் ரோவில் மாற்ற போகிறோம். அதனால் செகண்ட் ரோ நான் முதல்ல எழுதிக்கிறேன். ரைட் சைடு எழுதுறேன் பாருங்க. செகண்ட் ரோ நான் முதல்ல எழுதுறேன். செகண்ட் ரோ என்ன இருக்குது? 1 2 3 அண்ட் ஒரு பி. சரிங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் ரோ அடுத்த அன்னைக்கு நம்ம வேறு எந்த மல்டிப்ளைலாம் பண்ண போகிறது இல்லை. இங்கேயும் 1 தான். செகண்ட் ரோலையும் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் 1 தான் இருக்குது, ஃபர்ஸ்ட் ரோலையும் ஃபர்ஸ்ட் எலமெண்ட் 1 தான் இருக்குது. ஸோ எதாலையும் மல்டிப்ளை பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. டேரெக்டாக எழுதி கழிச்சிக்கலாம். அப்போ இங்கேயும் ஒரு 1 1 1 ஒரு ஏ. சரிங்களா? ஃபர்ஸ்ட் எலமெண்ட் எனக்கு 0 ஆகணும். ரெண்டுமே +1 +1 இருக்கிறதுனால சப்ட்ராக்ட் பண்ணியாச்சுன்னா எனக்கு 0 கிடைச்சிடும். ஸோ அப்போ இந்த செகண்ட் இக்குவேஷனோட குறியீடு அப்புறம் மாற்றணும். ப்ளஸ்ஸாக இருக்கிறப்பறம் மைனஸாக மாறும். சரி, அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் ஒரு 1 - 1 ஒரு 0, 2 - 1 ஒரு 1, 3 - 1 ஒரு 2, இது ஒரு b - a.
சரியா? அப்போ நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து 0 1 2 b minus a. 0 1 2, இங்கே வந்து ஒரு b minus a கிடைக்கும் நமக்கு. Okay, right. அதே மாதிரி தேர்ட் ரோ பார்த்தீங்கன்னா தேர்ட் ரோட ஃபர்ஸ்ட் எலமெண்ட் வந்து 3. இதுக்கு நேர ஃபர்ஸ்ட் ரோல இருக்கிறது 1 இருக்குது. அப்போ இந்த 1 இருக்கக்கூடிய இடத்துல ஒரு 3 வந்துச்சுன்னு சொன்னால் ரெண்டையும் சப்ட்ராக்ட் பண்ணுறப்ப எனக்கு 0 ஆயிடும். அப்போ இந்த இடத்துல 3 வரணும்னு சொன்னால் இந்த மொத்த ரோவையும் ஒரு 3ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம் இல்லையா? இந்த மொத்த ரோவையும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போ நான் என்ன செய்யறேன் அப்படின்னு சொன்னால் R1 மொத்தத்தையும் ஒரு 3ஆல் மல்டிப்ளை பண்ணுறேன். 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? 1 × 3 3 3 3, கடைசியில் ஒரு 3a கிடைக்கும். ஒரு 3a கிடைக்கும். சரியா? எதில் மாற்ற போகிறோம்? R3ல இருக்க இந்த 3 0 ஆக்க போகிறோம். அப்போ R3 எதாலையும் பெருக்க போகிறது கிடையாது, அப்படியே தான் வச்சுக்க போகிறேன். இந்த ரோ 3யை எதாலையும் பெருக்க போகிறது கிடையாது, இதை அப்படியே தான் வச்சுக்க போகிறேன். ஸோ அப்போ இந்த R3யை நான் மேலே எழுதிக்கணும். எதில் மாற்ற போகிறோமோ அதை மேலே எழுதிக்கணும். சரிங்களா? R3 மேலே எழுதிக்கலாம். அப்போ என்ன கிடைக்கும்? 3 5 7 அண்ட் ஒரு அதே மாதிரி ஃபர்ஸ்ட் நம்பர்ஸ் ரெண்டையும் பாருங்க, +3 +3 ரெண்டுமே +3 இருக்கிறதுனால கழிச்சிட்டா நமக்கு 0 கிடைச்சிடும். அப்போ என்ன செய்யலாம்? இது ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ், இது ஒரு மைனஸ். அப்போ 3 - 3 ஒரு 0, 5 - 3 ஒரு 2, 7 - 3 ஒரு 4, இங்கே ஒரு c - 3a. கவனமாக எழுதணும் சரியா? C - 3a. So அப்போ இப்போ எதுக்கு இங்கே எழுதணும்னு சொன்னால் 0 2 4 c - 3a. அப்போ இதுதான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய, நம்ம இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய மேட்ரிக்ஸ். சரியா? இப்போ இதில் என்ன பண்ணோம் அப்படின்னு பாருங்க. R2 replaced with R2ல row 2 என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் R2 - R1 பண்ணியிருக்கோம். R2 - R1 பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரோ 3 என்ன பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க பார்த்தீங்களா? R3 - 3R1, R3 - 3R1 பண்ணியிருக்கோம். சரி, ஓகே ஃபைன். இப்போ அகேன் டயகனல் மார்க் பண்ணுமா? இப்போ டயகனல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இந்த 3 நம்பர் தான் டயகனல்ஸில் இருக்கும். இந்த 3 டயகனலில் இருக்கும் மூலைவிட்டங்கள். இப்போ மூலைவிட்டங்கள் கீழே உள்ளது இந்த 2 நம்பர் 0 ஆயிடுச்சு. அடுத்து நம்ம 0 ஆக்கக்கூடிய இந்த ரெண்டை 0 ஆக்கணும். சரியா? Okay fine. இந்த ரெண்டை நம்ம 0 ஆக்கிறதா இருந்தால் இந்த ரெண்டுங்கிறது மூணாவது ரோவினுடைய ரெண்டாவது எலமெண்ட். மூணாவது ரோவினுடைய ரெண்டாவது எலமெண்ட். மூணாவது ரோவுடைய ரெண்டாவது எலமெண்ட்னு சொன்னால் அது அதுக்கு நேர ரெண்டாவது ரோல என்ன எலமெண்ட் இருக்கோ அது கூட ஆப்ரேட் பண்ணணும். அதுக்கு நேர ரெண்டாவது ரோல என்ன எலமெண்ட் இருக்கோ அது கூட சேர்த்து 0 ஆக்க பார்க்கணும். அப்போ இந்த ரெண்டுக்கு நேர ரெண்டாவது ரோல இருக்க எலமெண்ட் 1. அப்போ இந்த 1 கூட சேர்த்து 0 ஆக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்? இந்த 1 இருக்கு இல்லையா, இதை ஒரு 2ஆல் மல்டிப்ளை பண்ணிடலாம். 2ஆல் மல்டிப்ளை பண்ணிட்டு ரெண்டையும் கழிச்சா போதும் இல்லையா? ரெண்டையும் கழிச்சா நமக்கு ஆட்டோமேட்டிக் 0 வந்துடும். அப்போ நமக்கு எதில் சேஞ்ச் கிடையாது. ஃபர்ஸ்ட் ரோலையும் எந்த மாற்றமும் கிடையாது, செகண்ட் ரோலையும் எந்த மாற்றமும் கிடையாது. ஸோ அப்போ அந்த ரெண்டையும் அப்படியே தூக்கி எழுதிக்கலாமா?
பாருங்க, ஃபர்ஸ்ட் ரோ செகண்ட் ரோ அது ரெண்டு எந்த சேஞ்ச் இல்லைங்கிறனால அது ரெண்டையும் நான் அப்படியே எழுதிக்கிறேன். 1 1 1 கொஞ்சம் தள்ளி ஏ எழுதிக்கிறேன். அடுத்து 0 1 2 கொஞ்சம் தள்ளி பி மைனஸ் ஏ, அந்த ரெண்டையும் அப்படியே எழுதிக்கிறேன். இப்போ மூணாவது ரோல தான் நமக்கு சேஞ்ச் வரப்போகுது அப்படின்னா. ஸோ அப்போ மூணாவது ரோல என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு தேர்ட் ரோ அப்படியே எழுதிக்க போகிறோம். தேர்ட் ரோல இந்த இடத்துல 2 தான் இருக்குது. நம்ம செகண்ட் ரோல தான் 2வால் மல்டிப்ளை பண்ண போகிறோம். தேர்ட் ரோவில் எதையும் மல்டிப்ளை பண்ண போகிறது கிடையாது. ஸோ அதனால் தேர்ட் ரோ நான் அப்படியே எழுதிக்கிறேன். R3 0 2 4 C minus 3a இருக்கும். சரியா? இப்போ என்ன செய்யறோம்னா R2வை ஒரு 2வால் மல்டிப்ளை பண்ணுறேன். 2வால் மல்டிப்ளை பண்ணால் அந்த இதான R2 2வால் மல்டிப்ளை பண்ணால் 0 into 2 ஒரு 0, 1 into 2 ஒரு 2, 2 into 2 ஒரு 4 தான் இருக்கு இல்லையா? 1 into 2 2, 2 into 2 4. இங்கே மல்டிப்ளை பண்ணோம்னா 2b minus 2a, 2b minus 2a. சரியா? வழக்கம் போல் சைன் அப்புறம் மாற்றணும். ரெண்டையும் கழிச்சா இந்த 2 இதுவும் ப்ளஸ் 2 இதுவும் ப்ளஸ் 2 தான். அப்புறம் ரெண்டையும் கழிச்சா தான் எனக்கு 0 வரும். ஆனால் குறியீடு அப்புறம் மாற்றுறேன். அப்போ செகண்ட் ஈக்குவேஷன் குறியீடு அப்புறம் மாறுறப்போ இது கவனமாக பாருங்கள். இந்த 2b minus ஆயிரும், இந்த 2a plus ஆயிரும். இது எல்லாம் சேர்ந்து ஒரே டேர்ம் தான். சரிங்களா? ஆனால் நம்ம சைன் மாத்திரப்ப என்ன செய்வோம், அந்த 2b minus ஆயிரும், 2a வந்து ப்ளஸ் ஆயிரும். இது சேர்த்து தான் எழுதணும். இது ரெண்டும் தனியாக பிரித்து எழுதக்கூடாது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா 0 minus 0 0, 2 minus 2 ஒரு 0, 4 minus 4 நமக்கு 0 ஆயிடுச்சு. சூப்பரா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே 3 minus CA minus 2b plus 2a எப்படி இருக்கு பாருங்க. இது ரெண்டு, இதில் இந்த நாலு டைமையும் சேர்த்து ஒரே டைமாக தான் எழுத போகிறோம் நம்ம. இந்த நாலையும் சேர்த்து ஒரே டைம், அதாவது மேலே இருக்க இந்த டேம் மைனஸ் இந்த டேம் போட போகிறோம். அப்படி போடுறதுக்குள்ள இப்போ என்ன செய்யறேன், இந்த நாலையும் குறியீடுகளை மாற்றிட்டதுனால, சைனை மாற்றினதுனால இந்த நாலு சேர்த்து ஒரே டைமாக நான் சொல்கிறேன். C minus 3a minus 2b plus 2a அப்படின்னு சொல்கிறேன். சரிங்களா? அப்போ இந்த இது தனியாக இருக்குன்னா ஒரு சி தனியாக இருக்குது, அதை அப்படியே எடுத்துக்கலாம். மைனஸ் 2b அதுவும் தனியாக இருக்குது. அப்படியே மைனஸ் 2bயும் தனியாக இருக்குது. இங்கே ஒரு minus 3a plus 2a, minus 3a plus 2a அப்படிங்கிறப்ப ஒரு மைனஸ் ஏ தானா? அப்போ இது மொத்த டைம் பாருங்க. சி இருக்கு, C minus 2b minus a minus 3a plus 2a சேர்ந்து ஒரு மைனஸ் ஏ. அப்புறம் என்ன கிடச்சிருக்கா, 0 0 0 C minus 2b minus a. அப்போ 0 0 0 C minus 2b minus a. என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால் R3 replaced with, நல்லா பாருங்க, R3 minus 2R2, R3 minus 2R2 பண்ணியிருக்கோம். சரி, ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடைசி ரோவில் இந்த மூணு எலமெண்ட் 0 ஆயிடுச்சு. இப்போ மூளை டயகனல்ஸை மார்க் பண்ணுங்க.
இந்த மூணு தான் நமக்கு டயகனல்ஸாக இருக்கும். ரைட், மூணு எலமெண்ட் நமக்கு டயகனலாக இருக்குது. டயகனல் மூலை விட்டங்களுக்கு கீழே இருக்கிற எல்லா எண்களுமே நமக்கு 0 ஆயிடுச்சு. அப்படி என்ன ஃபார்முக்கு வந்துருச்சு? நிறை ஏறுபடி வடிவம், ரோ எக்காலன் ஃபார்முக்கு வந்துருச்சு. சரிங்களா? நிறை ஏறுபடி வடிவில் உள்ளது அப்படி எழுதிக்கலாம். நிறை ஏறுபடி வடிவில் உள்ளது, which is in row echelon form. Which is in row echelon. சரிங்களா? நிறை ஏறுபடி வடிவில் உள்ளதுன்னு சொல்லிடலாம். இப்போ நிறை ஏறுபடி வடிவில் இருக்குன்னு சொல்லப்போ நம்ம ரெண்டுக்கும் தரம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? அவங்க என்ன கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, இது ஒரு சாரா மாறி குடும்பத்தை சார்ந்தது அப்படின்னா கொடுக்கப்பட்ட சமன்பாடு எல்லாமே one parameter family. One parameter family அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக ரேங்க் வந்து என்னவா தான் இருக்கணும்? ரெண்டாக தான் இருக்கணும். இல்லைன்னா அணியினுடைய தரம் வந்து ரெண்டாக தான் இருக்கணும். இப்போ அணியினுடைய தரம் ரெண்டா இருக்கணும் அப்படின்னு சொன்னா முதல் ரோ ரெண்டாவது ரோ, இந்த ரெண்டுலேயும் முதல் ரோல பார்த்தீங்கன்னா 4 நான் ஜீரோ நம்பர்ஸ் இருக்கு. நாலுமே நான் ஜீரோ நம்பர்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ நமக்கு ஏ என்னன்னு தெரியாது. அப்போ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 3 நான் ஜீரோ நம்பர் நமக்கு எக்ஸாக்டாக இருக்குது. ஏ வந்து என்ன நமக்கு தெரியாது, ஜீரோவாக இருக்கலாம், எல்லாம் கூட போகலாம் நமக்கு. ஸோ 3 நான் ஜீரோ ரோ இருக்குது. அப்போ இது வந்து நான் ஜீரோ ரோ தான். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாவது ரோ பார்த்தீங்கன்னா பி மைனஸ் ஏ என்னன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது 1 2 அப்படிங்கிற ரெண்டு நான் ஜீரோ நம்பர் இருக்குது. அப்போ இந்த ரோவும் ஒரு நான் ஜீரோ ரோ தான். இந்த ரோவும் ஒரு நான் ஜீரோ ரோ, பூஜ்ஜியமற்ற நிறை. முதல் ரோவும் பூஜ்ஜியமற்ற நிறை தான், இரண்டாவது ரோவும் பூஜ்ஜியமற்ற நிறை தான். இந்த மூணாவது ரோல பார்த்தீங்கன்னா முதல் 3 எலமெண்ட் ஜீரோ ஆயிடுச்சு. இந்த C minus 2b minus A என்னன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாது. இதோட என்னன்னு தெரியாது. இப்போ நமக்கு தரம் 2 வேணும்னு சொன்னால் நமக்கு நல்லா தெரியும், முதல் ரோ பூஜ்ஜியம் இல்லாத நிறை தான், இரண்டாவது ரோவும் பூஜ்ஜியம் இல்லாத நிறை தான், இரண்டாவது ரோவும் பூஜ்ஜியம் இல்லாத நிறை தான். அப்போ இந்த மூணாவது ரோ பூஜ்ஜியம் ஆயிட்டா, இந்த மூணாவது ரோ கம்ப்ளீட்டா ஜீரோ ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த மூணாவது ரோ கம்ப்ளீட்டா ஜீரோ ஆயிடுச்சுன்னா தரம் 2 ஆயிருமா? முதல் ரோவும் ரெண்டாவது ரோவும் மட்டும்தான் பூஜ்ஜியமற்ற நிறைகளாக இருக்கும். முதல் ரோவும் ரெண்டாவது ரோவிலையும் பூஜ்ஜியமற்ற நிறைகளாக இருக்கும். மூணாவது ரோ கம்ப்ளீட்டா ஜீரோ ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. இந்த மூணாவது ரோ கம்ப்ளீட்டா ஜீரோ ஆச்சுன்னா தரம் ரேங்க் 2ன்னு சொல்லிடலாமா? ரேங்க் வந்து 2ன்னு சொல்லிடலாம். அது மூணாவது ரோ கம்ப்ளீட்டா ஜீரோ ஆகணும்னு சொன்னா இந்த C minus 2b minus A இருக்கு இல்லையா, இதை ஈக்குவல் டு 0 எடுத்துட்டா போதுமா? C minus 2b minus A equal 0. அவனே சொல்லிட்டான் இது ஒரு சாரா மாதிரி குடும்பம்னு சொல்லிட்டான். சரிங்களா? கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளின் தீர்வுகள், கொடுக்கப்பட்ட சமன்பாடுகளின் தீர்வுகள் ஒரு சாரா மாறி குடும்ப தீர்வுகள் ஒரு சாராமாரி குடும்ப தீர்வுகள் என்பதால், ஒரு சாராமாரி குடும்ப தீர்வுகள் என்பதால் இங்கே வந்து என்னவா இருக்கும் நமக்கு? Rank of A slash B equal to rank of A equal to 2 தான் வரணும். சரியா? The given system of equations are one parameter family of solution. The given system of equations has one parameter family of solutions. நான் எழுதுறேன் பாருங்க இங்கிலீஷ்ல. Given system of equations are one parameter family of solutions. One parameter family of solution அப்படிங்கிறதுனால row of A slash B ஓட வேல்யூவும் ரோ ஆஃப் A ஓட வேல்யூ 2 இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும் மாறிகளின் எண்ணிக்கை நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ் வந்து 2 நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைன்னா? இது வந்து இங்கிலீஷ் மீடியம், சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். சரி. நமக்கு தெரியும் ஒன் பேராமீட்டர் ஃபேமிலின்னு சொன்னால் நம்பர் ஆஃப் வேரியபிள்ஸ் விட ஒரு நம்பர் கம்மியாக இருக்கணும். மாறிகளின் எண்ணிக்கையை விட ஒரு எண்ணம் கம்மியாக இருக்கணும். மாறிகளின் எண்ணிக்கை நம்ம 3ன்னு சொல்லியிருக்கோம். அப்போ அதை விட 1 கம்மி அப்படின்னு சொன்னால் 2 தான் இருந்தாகணுங்க. இது 2 இருக்கணும்னு சொன்னால் நம்மளோட கிவன் மேட்ரிக்ஸில் 3 ரோல ஏதாச்சும் ஒரு ரோ மொத்தமாக 0 ஆகணும். அது நமக்கு தெரியும் முதல் ரோல 3 1 இருக்குது, அது 0 ஆக வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது ரோல ஒரு 1 ஒரு 2 இருக்குது, அதுவும் 0 ஆக வாய்ப்பு இல்லை. ஆனால் மூணாவது ரோல முதல்ல இருக்கிற 3 எண்களுமே 0 ஆயிடுச்சு. C minus 2b minus A என்னன்னு நமக்கு தெரியாது. அப்போ இந்த C minus 2b minus A 0ன்னு சொல்லிட்டோம்னு சொன்னால் இந்த மூணாவது ரோ முற்றிலும் 0 ஆயிரும் இல்லையா? இந்த மூணாவது ரோ கம்ப்ளீட்டாக 0 ஆயிரும். அப்போ தரம் 2ன்னு கிடைச்சிருமா? ஸோ அப்போ அந்த அடிப்படையில் என்ன செய்யணும்னு சொன்னால் rank of A equal to 2 அப்படிங்கிறதுனால that implies C minus 2b minus A equal to 0 அப்படின்னு எடுத்துக்கிறேன். சரி, அந்த மூணாவது ரோல இருக்கக்கூடிய மூணாவது எலமெண்ட் நாலாவது எலமெண்ட் கண்டிப்பாக நமக்கு 0 தான் இருந்தாகணும். ஏன்னா தரம் வந்து நமக்கு 2 தான் கிடைக்கணும். அதில் முதல் ரோவும் முற்றிலும் 0வாக வாய்ப்பு இல்லை, ரெண்டாவது ரோவும் கம்ப்ளீட்டாக 0வாக வாய்ப்பு இல்லை. முதல் ரோவும் கம்ப்ளீட்டாக 0வாக வாய்ப்பு இல்லை, ரெண்டாவது ரோவும் கம்ப்ளீட்டாக 0வாக வாய்ப்பு இல்லை. அப்போ மூணாவது ரோவில் முதல் 3 எலமெண்ட் 0 ஆயிடுச்சு. அதனால நாலாவது எலமெண்ட் நான் 0ன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதுல என்ன சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னால் இந்த டைமுக்கு 2b இருக்கு இல்லையா, அந்த 2b மட்டும் ரைட் சைடு கொண்டு போகிறேன். அப்போ C minus A equal to 2b is the relation. இதுதான் ஏபிசிக்கு இடையில் உள்ள தொடர்பு. கிடைக்கலாம் ஏபிசிக்கு இடையில் உள்ள நிபந்தனை என்னன்னு கேட்டனாலே அப்போ இதுதான் நமக்கு தேவையான நிபந்தனை. இது இப்படி இருந்தாலும் சரி, அல்லது B equal to C minus A by 2ன்னு எழுதினாலும் சரி, எப்படினாலும் எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ இதுதான் ஏபிசிக்கு இடையில் உள்ள நிபந்தனை. ஒரு சாராமாரி குடும்ப தீர்வுகளை, சரியா? ஒரு சாராமாரி குடும்ப தீர்வுகள் உடைய சமன்பாடுகளுக்கு இந்த ஏபிசிக்கு இடையில் உள்ள தீர்வு நிபந்தனைகள் வந்து இதுதான். சரிங்களா? ஸோ அப்போ B equal to C minus A by 2 என்பது தேவையான நிபந்தனை.
Is the required condition. இங்கிலீஷில் வரப்ப is the required condition அப்படின்னு சொல்லி ப்ராப்ளத்தை முடிச்சிடலாம். ஓகேவா? இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.